பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கோவையில் துக்க வீட்டில் திடீரென்று ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் மூன்று பேர் படுகாயமடைந்து கோவை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோவை கணபதி பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி ஐந்து வயதான ராமலட்சுமி வயது மூப்பு காரணமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். அவரது உடலை உறவினர்கள் பார்ப்பதற்காக ஃப்ரீசர் பாக்ஸில் வைத்திருந்தனர். துக்க நிகழ்ச்சிக்காக அவரது வீட்டிற்கு ஏராளமானோர் வந்திருந்து ராமலட்சுமி குடும்பத்திற்கு ஆறுதல் கூறிக்கொண்டிருந்தனர். அப்போது அப்பகுதியில் மின்சாரம் தடைப்பட்டது. இதனால் ஃப்ரீசர் பாக்ஸில் குளிர் சாதனம் செயல்படாததால் அங்கிருந்தவர்கள் ஜெனரேட்டர் மூலம் ஃப்ரீசர் பாக்ஸிற்கு மின்சாரம் கொடுத்துள்ளனர். இதனால் ஜெனரேட்டரில் பெட்ரோல் ஊற்றப்பட்டது. எதிர்பாராத விதமாக அங்கு தீ விபத்து ஏற்பட்டு புகை மண்டலம் உருவானது. உடனே ராமலட்சுமி உடல் இருந்த அறையிலிருந்து உறவினர்கள் வெளியே ஓடி வந்தனர். ஒரு சிலர் அறையில் சிக்கிக் கொண்டனர். அதில் பத்மாவதி, பானுமதி, ஸ்ரீராம், ராஜேஸ்வரன் ஆகிய நான்கு பேர் அறையில் மாட்டிக்கொண்டு தீக்காயத்துடன் போராடி கொண்டிருந்தனர். நான்கு பேரையும் மீட்ட உறவினர்கள் அவர்களை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சிகிச்சை பலனளிக்காமல் பத்மாவதி என்பவர் இறந்தார். மேலும் மூன்று பேருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்த விபத்து குறித்து சரவணம்பட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். துக்க நிகழ்ச்சிக்காக சென்ற உறவினர் தீ விபத்து ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.